அடி இப்படியாவா? நான் ஒரு பக்கம் வர சொன்னேன், நீ ஒரு பக்கம் வராத. அதில் பார்த்தாருங்க, ஏறி விழுந்து இடுப்பு முடிச்சுக்காத சாமியை, எனக்கு வம்ப கொண்டாந்துடாத. அப்புறம் இதுக்காரு வைத்தியம் பார்க்கறது?
சரி வர்றேன், போங்க போங்க.
ஆமாம், வர்றேன் வர்றேன்னு
ஐயோ கடவுளே. அம்மா எங்கே போறீங்க?
போவீங்க, எங்கே போறேன்னு கேட்பியா? அது விளங்குமா? நான் கேட்குறேன்.
சரி எங்கேருந்து வருவீங்க?
போகும்போது எங்கேருந்து எங்கே போறேன்னு கேட்டுட்டேன், நீ வரும்போது எங்கேருந்து வர்றேன்னு நினைச்சு சொல்கிறது. அப்புறம் போகிற பக்கம் விளங்கிடும்.
சரி சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
நான் போயிட்டு வர்றதுக்குள்ளார நீ தண்ணி கட்டி முடிச்சிருக்கணும்னு எங்கள் அம்மா சொல்லுதேங்க. நான் என்ன தான் பண்ணட்டும்? தண்ணியை எப்படிங்க கட்ட முடியும்? யாராவது இருக்கிறீங்களா? ஏ சரசக்கா, இந்த தண்ணியை கொஞ்சம் எப்படி கட்டுறேன்னு சொல்லு. வேலைன்னா ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறீங்களே, இத்தனை ரவுசு வைக்கிறேனே, நீங்களாவது சொல்லுங்கள், தண்ணியை எப்படிங்க கட்டுறது?